ஒற்றுமை ஒரே இலக்கு. வார்த்தையின் வாழ்கொண்டு கருத்துக்கள் மோதும் சமர்க்களம்.
அவர்கள் பலவீனம் அடைந்து இருக்கிறார்களப்பா. நான் மட்டக்களப்பில் போய் சில கிராமத்தில் பார்த்தால் 20 வயது பொம்பளையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா 40 வயது மாதிரி தெரிகின்றது என்றால் அவ்வளவு கஷ்டமும் துன்பத்துக்களையும் இருக்கின்றார்கள். ஆகவே அதுக்குலேருந்து போராட்டம் பெறுவதென்றால் நாளாந்த வாழ்க்கைக்கே கஷ்டப்படுகின்றார்கள்.
அதில் என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், இப்போ சம்பூரில் இருந்து புறப்பட்ட விஷயம் வந்து ஒரு போராட்டத்தினுடைய பரிணாம வளர்ச்சி, அதை நாங்கள் இழிவுபடுத்த முடியாது. ஆகவே அது அந்த மக்களுடைய உணர்வு.
தயவுசெய்து இழிவுபடுத்த இல்லை, நான் இழிவுபடுத்த இல்லை, நான் இழிவுபடுத்த இல்லை.
நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னால்,
தயவுசெய்து இழிவுபடுத்த என்ற வார்த்தையை நீங்கள் பாவிக்க வேண்டாம்.
ஆகவே நான் என்ன எளிமைப்படுத்துறதுன்னு சொல்லுவேன். அது என்ன நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், ஆகவே நீங்கள் சொன்னீங்க அவன் தனிமை, அது ஒரு கொஞ்சம் ஒரு நீங்கள் நாங்கள் ஒரு பரந்துபட்ட போராட்டத்தை பற்றி கதைக்கிறோம், நீங்கள் ஒரு குறிப்பிட்ட இடத்தை பற்றி சம்பூரை பற்றி கதைக்கிறீங்கன்றதுக்குள்ள தான் நான்.
நீங்கள் நான் யதார்த்தமாக நான் தயவு செய்து நீங்கள் நான்.
இலங்கையில் வந்து இதுக்கு எதிராக எங்கேயும் ஆர்ப்பாட்டம் செய்யலை. இந்த அரசியலமைப்பு தேவையில்லைன்னு சொல்லி ஒருத்தரும் ஆர்ப்பாட்டம் செய்யலை. எங்க சகோதரி சொன்ன மாதிரி மாணவர் அமைப்பு எங்க, இல்லாட்டி இளைஞர் அமைப்பு எங்க, எங்க செய்தாங்க?
தமிழர்களின் பாதுகாப்பு ஒரு இணைந்த பிரதேசத்தில் வலுவுள்ளதாக இருக்கும், பாதுகாப்பாக இருக்கும். நாங்கள் 77ஆம் ஆண்டு அதற்கு பின்னர் கலவரங்கள் வந்தபோதெல்லாம் அகதிகளாக தமிழ் பேசும் மக்கள் அனுப்பப்பட்ட பொழுது ஏன் வடக்கு கிழக்கு நோக்கி அனுப்பப்பட்டார்கள் என்றதுன்ற அர்த்தம் வந்து அது ஒரு பாரம்பரிய பிரதேசம், அவர்களோட தாயக பிரதேசம் என்ற அர்த்தத்தில் தான் அனுப்பப்பட்டார்கள்.
அப்படி ஆரம்பித்திருந்தால் நிச்சயமாக பேச்சுவார்த்தை மூலமாக இதை தீர்த்து கொள்ளலாம். அதன் பின்னர் வந்த தொடர்ச்சியிலே வந்த சம்பவங்களிலிருந்து இனி வரும் காலத்திலே எதிர்கால தலைமுறையினர் இதற்கு விடை காண வேண்டும்.
நேயர்கள் அனைவருக்கும் எங்களுடைய அன்பான வணக்கம். நேருக்கு நேர் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். வடக்கு கிழக்கு இணைந்த அந்த பூமி பிரதேசம் தமிழர்களுடைய தாயக பிரதேசம் என்று அடையாளப்படுத்தப்படுகிறது. இந்த தாயகம் அம்பாறையிலிருந்து யாழ்ப்பாணத்தை தாண்டி போகிற அந்த கடலோர பகுதிகள் அத்தனையிலும் இணைந்து புவிசார் ரீதியில் சேர்ந்து வாழ்கிற தமிழர்களை பிரிக்காமல் அமைந்திருக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் இந்த கோட்பாடு முன்வைக்கப்பட்டது. ஆனால் இதனை பிரிப்பதற்கான பல முயற்சிகள் Srilanka வினுடைய அரசாங்கத்தால் முன்வைக்கப்பட்டு பலவிதமான குடியேற்ற திட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டதும் வரலாறு. இது ஒருபுறம் இருக்க, இந்திய இலங்கை உடன்படிக்கைக்கு பின்னரான சூழலில் 13வது திருத்தம் என்று ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்ட பொழுது அதிலும் வடக்கு கிழக்கு இணைந்ததான அந்த பிரதேசம் என்கிற விடயம் தாயக கோட்பாடு என்கிற அடிப்படையில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இப்போது மீண்டும் இதே யாப்புசார் பிரச்சனையில் வடக்கு கிழக்கு இணைத்தல் என்கிற விடயத்தை தமிழர்கள் முன்வைக்கிறார்கள். உண்மையில் தமிழர்களுக்கு வடக்கு கிழக்கு இணைய வேண்டும் என்கிற விருப்பம் இருந்தாலும் கிழக்கிலே வாழ்கிற அங்கிருக்கக்கூடிய தமிழர்களுக்கும் அங்கிருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கும் அதே விருப்பம் இருக்கிறதா? அவர்களும் அதே உணர்வை பகிர்ந்து கொள்கிறார்களா? இது முதலாவது கேள்வி. வடக்கு கிழக்கு இணைந்திருக்க வேண்டும் என்கிற தமிழர்கள் விருப்பத்தை சிங்கள ஆட்சியாளர்களும் அதில் இருக்கக்கூடிய அதிகார வர்க்கத்தில் பலவிதமான பணிகளை செய்யக்கூடியவர்களுக்கு அந்த விருப்பம் இருக்கிறதா?
இந்த வடக்கு கிழக்கு இணைப்பு உண்மையில் வேண்டும் என்று சொல்லி சொன்னால் அதில் கடந்து போக வேண்டிய தடைக்கற்கள் என்னென்ன இருக்கின்றன, இது பற்றி இன்றைய பொழுது நாங்கள் பேசலாம். வடகிழக்கு பற்றிய பல கருத்துக்களை கொண்டதாக எங்களுடைய அரசியல் செயற்பாட்டாளர்கள் இந்த நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டிருக்கிறார்கள். நேரடியாக விடயத்தை ஆரம்பிக்கிறோம். உண்மையில் கிழக்கில் வாழ்கிற முஸ்லிம்களுடைய மனோநிலை, அங்கு இருக்கக்கூடிய தமிழ் மக்களுடைய மனோநிலை, இந்த இரண்டுக்கும் அப்பால் வடக்கினுடைய பெரும்பான்மையாக இருக்கக்கூடியவர்களுடைய அரசியல் தலைமைகளில் இருக்கக்கூடிய விருப்பம், இவற்றுக்கிடையிலான ஒரு மோதல் என்றுதான் நாங்கள் பார்க்கிறோம். இர்ஃபான் பேசுகிற பொழுது மிக தெளிவாக ஒரு விடயத்தை சொல்கிறார். இந்த பாதிப்பு என்பது முஸ்லிம்கள் மத்தியில் வளர்ந்திருக்கக்கூடிய சந்தேகம் என்பதும் அல்லது முஸ்லிம்கள் மத்தியில் இருக்கக்கூடிய இந்த உடன்பாடற்ற தன்மை என்பது இந்த போர்க்காலத்தில் வந்ததல்ல, அதற்கு ஒரு வரலாறு நீண்ட காலமாக இருந்திருக்கிறது. தங்களை ஒரு இனமாக அடையாளப்படுத்துவதற்கு, அங்கீகரிப்பதற்கு இடம் கொடுக்கப்படாத ஒரு சூழலில் அவர்கள் தங்களை ஒரு தனி இனமாக பார்க்கிறார்கள். அது தொடரும். அந்த அந்த இருப்பு ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். நான் நினைக்கிறேன் தமிழ் சமூகத்தை பொறுத்த வரைக்கும் இன்றும் முஸ்லிம்களை ஒரு தேசிய இனமாக அடையாளப்படுத்துகிறார்களா அல்லது தமிழ் பேசும் இனம் என்கிற கோணத்தில் முஸ்லிம்கள் என்கிற ஒரு அடையாளத்தை ஓரங்கட்டி விட்டு பார்க்கிறார்கள் என்கிற கேள்வி இன்று வரையில் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த கேள்வி அந்த யதார்த்தத்தை மூடி மறைக்க முயன்றாலும் அந்த யதார்த்தம் என்பது எப்போதும் சுட்டுக்கொண்டே இருக்கக்கூடிய விடயம். நாங்கள் பேசலாம் ஒரு மேலோட்டமாக. ஐயா, நீங்கள் சொல்லுங்கள், முஸ்லிம்கள் ஒரு தனி இனம் என்கிற அங்கீகாரத்தில் இருந்துதான் அவர்கள் பார்க்கப்பட வேண்டும் என்று இர்ஃபான் இங்கே சொல்கிறார். நீங்கள் எப்படி?
அந்த விடயம் பற்றி நான் வருவதற்கு முன்னம் முதலிலே வடக்கு கிழக்கு மாகாண இணைப்பை பற்றி பேசுகின்ற பொழுது வரலாற்று ரீதியாக தமிழ் மக்கள் வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்களுக்கென்று பூர்வீக அரசுகள் அந்நியர் ஆதிக்கத்துக்கு முன்னதாகவே பூர்வீக அரசுகள் இருந்தன. அவர்களுக்கு தமிழர்களுக்கு சொந்தமான அந்த டைட்டில் டு the territory என்பது ஆங்கிலேயர்களால் அபகரிக்கப்பட்டு இலங்கை தீவு ஒற்றை ஆட்சி முறைமைகள் கொண்டு வரப்பட்டது. ஆகவே நாம் கேட்கின்ற வடக்கு கிழக்கு மாகாண இணைவு என்பது எங்களுடைய வரலாற்று ரீதியான உரிமையை மீள பெற்றுக் கொள்வதற்கான கோரிக்கை முதலாவது. இரண்டாவதாக சொல்ல போனால் இலங்கை அரசாங்கத்தை பொறுத்தமட்டில் வடக்கு கிழக்கு மாகாணத்தை துண்டாடி, அதாவது முல்லைத்தீவில் இருந்து அனுராதபுரம் காண ஒரு தனியான மாவட்டத்தை உருவாக்கி வடக்கையும் கிழக்கையும் துண்டாடி வைத்திருக்கின்றார்கள். ஆகவே வடக்கும் கிழக்கும் இணைக்கப்பட வேண்டும் என்பதற்கு முன்னம் இன்றைய தமிழ் அரசியல் தலைவர்கள் முதலில் கவனிக்க வேண்டியது வடக்கு மாகாணமும் கிழக்கு மாகாணமும் துண்டாடப்பட்டு உருவாக்கப்பட்ட அந்த மாவட்டம் தனியாக சிங்கள மக்களை கொண்டு குடியேற்றப்பட்ட அந்த மாவட்டம் அகற்றப்பட வேண்டும். இவர்கள் அமைதியாக இருப்பார்களாக இருந்தால் அரசியல் சட்டத்திலே பாராளுமன்ற உறுப்பினர்களை அந்த புதிய மாவட்டத்தில் தெரிவு செய்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு அந்த நிரந்தரமாக வடக்கு கிழக்கு மாகாணமும் இணைக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை இல்லாமல் போய்விடும். அது மட்டுமல்லாமல் எங்களுடைய பாரம்பரியமான பிரதேசங்கள் நாங்கள் விட்டு விலக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். எனவே தமிழ் தலைவர்கள் நிச்சயமாக வடக்கு கிழக்கு இணைப்பு தொடர்பில் அதிக அக்கறை செலுத்தி அந்த புதிய அண்மைக்கால குடியேற்றங்களை அகற்ற வேண்டிய கோரிக்கையை முன்வைக்க வேண்டும் என்பது முக்கியம்.
நீங்கள் சொல்கிற கருத்தோடு நான் இன்னும் ஒரு கருத்து நான் நினைக்கிறேன். இதயச்சந்திரன் அவர்கள் உங்களிடம் வர வேண்டும். இப்போதோ வடக்கு கிழக்கு இணைந்திருக்க வேண்டும் என்கிற ஒரு விருப்பத்தினை பரமலிங்கம் அவர்கள் இங்கே பரிந்துரை செய்கிறார். அதற்குரிய கூடிய உன்னதமாக அது இணைந்திருக்க வேண்டுமாக இருந்தால் என்னென்ன செய்யப்பட வேண்டும் என்கிற விடயத்தை சொல்கிறார். ஆனால் இர்ஃபான் சொல்கிற விடயம், முஸ்லிம்கள் அந்த மண்ணிலே, கிழக்கு மாகாணத்தில் அந்த மண்ணிலே வாழ்கிற முஸ்லிம்கள் இந்த வடக்கு கிழக்கு இணைப்பு என்பதை சாதகமாக பார்க்கவில்லை. தமிழர்கள், கிழக்கு மாகாணத்தில் வாழக்கூடிய தமிழர்கள் வடக்கு கிழக்கு இணைந்திருக்க வேண்டும் இருப்பது என்கிற விடயத்தில் எப்படியான ஒரு மனநிலையை கொண்டிருக்கிறார்கள் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
இர்பான் சொல்வதில் ஒரு முக்கியமான விடயம் இருக்கின்றது. சேர்போன் ராமநாதன் பல தவறுகள் விட்டிருக்கிறார். ஒரு தவறு அல்ல, பல தவறு. மாஸ்டருக்கு தெரியும், 1915ஆம் ஆண்டு அந்த அந்த விடயத்தில் கூட அவரை சிங்களவர்கள் குதிரையில் ஏற்றி கையிலெல்லாம் கொண்டு போன, தோளில் போன வரலாறு இருக்கின்றது. ஆகவே எங்களுடைய அந்த தமிழ் தலைவர்கள் என்று சொல்லப்படுபவர்கள் இவர்கள் மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர்கள் அல்ல. அப்போ அந்த ஜனநாயகமெல்லாம் கிடையாது. அப்போ இவங்கெல்லாம் வந்து என்னன்னு சொன்னால் இவங்க வந்து ஃபியூடல், அதாவது தமிழ் சொன்னால் இவங்கெல்லாம் பெரிய பெரிய நிலப்பரப்புகள்.
நிலப்பிரபுக்கள்
எஸ்ஜேபி செல்வநாயகத்து அவர்களுக்கு கூட மலையகத்தில் தோட்டக்காணி இருந்தது. அப்போ அவர்கள் எப்பயும் வந்து அந்த அந்த சிங்கள தேசத்துக்குள்ளான் இருக்க விரும்புவாங்க. அவங்களோட பெரிய தோட்டக்காணி எல்லாம் வந்து வடகிழக்கில் இல்லை, அது இருந்து அப் கண்ட்ரியில். ஆகவே அது ஒரு விஷயம். அடுத்து நீங்கள் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பிரச்சனை அதுக்கு பிறகு இந்த பிரச்சனை கூட வந்த காரணம் வந்து இந்த யுஎன்பி அரசாங்கத்தினுடைய திட்டமிட்ட சிங்கள குடியேற்றம் கல்லோயால் அதை ஆரம்பித்து மகாவலி என்ற விஷயம் வந்து இப்போ நீங்கள் பார்த்தா ஒருக்கா நான் நினைக்கிறேன் அனஸ் தான் உங்களுடைய ஐபிசியுடைய அந்த ஊடகவியலாளர் அனஸ் வந்து எங்களுடைய அந்த ஊடகவியலாளர் அவர் பேர் தராக்கியை பேட்டி காண்றார் நேர்காணல். அப்போ சொல்கிறான்னு சொன்னால் இந்த கிழக்கு மாகாணத்தில் தமிழ் முஸ்லீம் மக்களுக்குடைய இந்த பிரச்சனையின் ஆரம்ப கட்டமே இந்த சிங்களத்தினுடைய கிழக்கு மாகாண நில ஆக்கிரமிப்பு, நீர்வளம், நிலவளம், அற்புதமான வளங்கள் கொண்ட அந்த கிழக்கு மாகாணத்தின் பெரும்பகுதியை சிங்கள ஆக்கிரமிப்புக்குள் சென்றபடியால் எஞ்சியுள்ள நிலங்களுக்கான ஒரு முரண்பாடு தான் இந்த தமிழ் முஸ்லீம் மக்களுக்கிடையிலே உருவாகினது என்கின்ற ஒரு விடயத்தை வைக்கின்றார். அது என்னை பொறுத்தவரை அந்த ஆய்வு ஓரளவு சரின்னு நான் நினைக்கிறேன். இப்போது நாங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன சொன்னால், இப்போ இர்பான் சொன்ன மாதிரி
இப்போது இர்ஃபான் சொல்லு, அதற்கிடையில் என்ன ஒரு சின்ன ஒரு கேள்வி, அதற்கிடையில் இதில் நீங்கள் சொல்வது போன்று மும்முனையான விஷயங்கள் இருக்கிறது.
அதாவது முஸ்லீம் காங்கிரஸுடைய
ஒன்று, சிங்கள ஆட்சியாளர்களுடைய அரசுகளுடைய அல்லது அந்த அவர்கள் பிரதிநிதித்துவப்படுகிற அந்த கட்டமைப்பினுடைய விருப்பம், அதனுடைய நலன்கள், அதுதான் நிலக்காணிகளை அபகரிக்கிறது, இந்த விடயங்கள் எல்லாம் நடக்கிறது. வடக்கிலே வாழ்கிற தமிழர்கள், கிழக்கிலே வாழ்கிற தமிழர்களும் முஸ்லிம்கள் என்று மும்முனை இருக்கிறது. வடக்கில் இருக்கிற தமிழர்களுக்கு கண்டிப்பாக கிழக்கோடு இணைவதில் எப்போதும் விருப்பம் இருக்கக்கூடும். ஆனால் கிழக்கில் இருக்கிற முஸ்லிம்களுக்கு அந்த விருப்பம் இல்லை, தமிழர்களுக்கு அந்த விருப்பம் இருக்கிறதா என்பதுதான். அது
வடக்கில் இருக்கும் அரசியல்வாதிகளுக்கு வாக்கு வங்கி அரசியலின்படி கிழக்கு இருக்க வேண்டும். டிஎன்ஏ தான் பிரச்சனை. டிஎன்ஏ தங்களுடைய எம்பிமார கூட்டுறதுக்கான தான் கிழக்குல டிஎன்ஏ இருக்கணும். ஆனால் கிழக்குல வந்து நில ஆக்கிரமிப்பு செய்யும் போது அதுக்கு எதிராக போராட்டங்கள், இப்போ சொன்ன மாதிரி சம்பூர் டிஎன்ஏ வராது. டிஎன்ஏ வந்து வாக்கு வங்கி ஓட்டு போரிக்கை அரசியல் டிஎன்ஏ சேரும். ஆக வந்து இப்போ நீங்கள் பார்க்கலாம், திருவண்ணாமலை மாவட்டத்தில் தமிழ் மக்களினுடைய உறுதி காணி டீட்ஸ் காணிகளை வந்து இப்போ இருக்கும் இந்த நாங்கள் சொல்லும் இந்த ஆட்சி நல்லாட்சி பட்டிக்குது. என்ன செய்யலாம்? ஒன்றுமே செய்ய முடியாது சூழ்நிலை இருக்கு. ஆக வந்து என்ன செய்யலாம்னு சொன்னால், அரசியல்வாதிகளை விட கிழக்கில் உள்ள அரசியல்வாதிகளை விட தமிழ் முஸ்லீம் சிவில் சமூகங்கள், அது சிவில் சமூகம் சரியான வீக்கத்தான் இருக்கு கிழக்கு மாநிலத்தில். இந்த சிவில் சமூகத்துக்கு இடையில உரையாடல், ஒரு ஒற்றுமை, ஒரு பேச்சுவார்த்தை வேணும். அரசியல்வாதிகளுக்குள்ள அல்ல. அது முஸ்லீம் காங்கிரஸோ டிஎன்ஏ வந்து தமிழ் முஸ்லீம் மக்களை கிழக்கு மாநிலத்தில் ஒற்றுமைப்படுத்த முடியாது. இதனுடைய கருத்து.
உண்மையில் இந்த இடத்துல நான் ஒரு சின்ன பகிரங்க வேண்டுகோள். கிழக்கு மாகாண தமிழர்கள், கிழக்கிலே வாழ்கிற தமிழர்களுடைய மனோநிலை இதுதான் என்று கூறக்கூடிய யாரேனும் இருக்கின்றீர்கள்? அதில் மகேந்திரன், கிழக்கு மக்களுடைய மனோநிலை என்று நீங்கள் என்ன சொல்வீர்கள்? இப்போது இதயச்சந்திரன் சொல்கிற விடயத்தில் வாக்கு வங்கி சார் அரசியலில் இந்த வடக்கு கிழக்கு இணைப்பு செலுத்துகிற செல்வாக்கு பற்றிய ஒரு கருத்தினை அவர் பதிவு செய்திருக்கிறார். உண்மையில் கிழக்கில் வாழ்கிற தமிழர்கள் என்ன நினைக்கிறார்கள்? அவர்கள் மட்டக்களப்பிலாக இருக்கலாம், திருகோணமலையிலாக இருக்கலாம், அம்பாறையிலாக இருக்கலாம். அவர்கள் வடக்கு கிழக்கு இணைப்பு என்றவுடன் இருகரம் கூப்பி வரவேற்பதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்களா? இதான் கேள்வி.
இல்லை, இதில் என்னென்னு சொன்னால் இந்த மக்கள் ரெண்டு மக்கள் மூவின மக்கள் மத்தியிலும் தண்டை இனம் என்ற ஒரு பற்று இருக்குது. அது அங்கே பூத்தவளை தான் இந்த கட்சிகள் வெல்றதுக்கான காரணம். இல்லாட்டி கட்சிகள் வெல்ல. அப்போ தமிழாக்களுக்கும் முஸ்லீமாக்களுக்கும் உள்ள பிரச்சனை வந்து சிங்களாக்களுக்கும் உள்ள பிரச்சனை அந்த இனப்பற்று தான். இவர்களை ஒரு புரிதலான வழியில் இவருமே நடத்தலை. அதனுடைய விளைவு தான் இந்த முரண்பாடுகள். ஆகவே இப்போ தமிழாக்களை பொறுத்தமட்டில் நீங்கள் கேட்டீங்கன்னா முஸ்லீமாக்களை இணைஞ்சு போகிறீங்களான்னு சொன்னால் அவங்க இணைஞ்சு போகணும்னு சொல்ல மாட்டாங்க. முஸ்லீமாக்கிட்ட கேட்டீங்கடா நீங்கள் தமிழாக்களோட வடக்கிழக்களை இணைஞ்சு போகிறீங்கன்னா அவங்க நாங்கள் இணைஞ்சு போகல. ஏன்னா நாங்கள் 18 இப்போ இன்றைக்கு நாங்கள் பெரும்பான்மையாக இருக்க போகிற ஒரு சமூகம், கிழக்கில் பெருசாக இருக்கிற ஒரு சமூகம், நாங்கள் போய் ஒரு யாழ்ப்பாணத்தோட இணைஞ்சு தமிழ் மக்களோட வாழ்வதனூடாக ஒரு ஒரு சிறுபான்மை மக்களாக போகிறத நாங்கள் விரும்பலை.
தமிழர்களும் இப்படி நினைக்க வாய்ப்பில்லையா? அப்போது நான் சிலரோடு தனிப்பட்ட முறையில் பேசியிருக்கிறேன். அவர்கள் சொல்கிறார்கள், ஒட்டுமொத்தமாக வடகிழக்கில் இந்த தேசிய போராட்டம் சார்ந்து இயங்குகிறவர்கள் மத்தியில் இணைப்பு என்கிற விடயத்தில் தேவை என்கிற மனோநிலை இருந்தாலும் குறிப்பிடத்தக்க கிழக்கில் வாழ்கிற தமிழ் சமூகம், தமிழ் மக்கள், தமிழர்கள் வடக்கோடு இணைந்திருப்பதை பெரிதாக வரவேற்கவில்லை என்கிற ஒரு கருத்து இருக்கிறது. இந்த கருத்தில் உண்மை இருக்கும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
இல்லை இல்லை, என்னென்னு சொன்னால் இது ஒரு தெளிவான ஒரு பார்வை இருக்கணும். என்னென்னு சொன்னால் இது இந்த இந்த நீங்கள் சொல்கிற கருத்தில் வந்து ஒரு தெளிவான ஒரு அரசியலும் தெளிவான பார்வையும் இருக்கணும். அதன் ஊடாகத்தான் அந்த அந்த இணைப்புக்குள்ளே போகிறதுக்கே விரும்புவாங்க. இப்போ நாங்கள் தமிழர்களுக்கு அந்த இணைப்புல அப்படி ஒரு இது இருந்தால் கூட பெரும்பான்மையான தமிழாக்கள் வந்து கிட்டத்தட்ட அந்த இணைப்புக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் குறைவுன்னு தான் சொல்லலாம். என்னென்னு சொன்னால் வடக்கையும் கிழக்கையும் இணைச்சி
கிழக்கு மாகாணத்தில் வாழக்கூடிய பெரும்பான்மையான தமிழாக்கள் நாளை மிக உணர்வுபூர்வமான தெளிவான நிலையில் ஒரு கருத்து கணிப்போ அல்லது உணர்வு நிலை மதிப்பீடுகள் எடுக்கப்படுமாக இருந்தால் அவர்கள் வடக்கோடு முற்றுமுழுதான சுதந்திரமான ஒரு சூழலில் வடக்கோடு இணைவதற்கு விருப்பம் தெரிவிக்க மாட்டார்கள் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
இல்லை வடக்காட இப்போ முஸ்லீம்கள் இப்போ தமிழாக்கிட்ட போய் நீங்கள் அப்படி ஒரு கேள்வியை கேட்டு அப்படி ஒரு கருத்து கணிப்பு எடுத்தீங்கன்னா வாக்களிக்க மாட்டாங்க, அளிக்க முடியும், அவங்க ஒத்து போக மாட்டாங்க. அதில் என்ன சொன்னால் அவங்க எப்போ என்னதான் இருந்தாலும் இந்த இன உணர்வுகள் இருக்கும் வரைக்கும் அந்த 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 இடத்துக்கு அவங்க ஒரு காலம் முஸ்லீம்களோட இணைஞ்சி போகணுமென்ற அந்த இடத்துக்கு வரணும். அப்படின்னா இவர்களுக்குள்ள இவர் சொல்கிறது போல அந்த மக்கள் மத்தியில் ஒரு புரிதலை ஏற்படுத்துறது நீண்ட காலம் செல்லும். அது இப்போ முடியாத ஒரு விஷயம்.
சரி, மிகச் சுருக்கமாக ஏனென்றால் இந்த வடக்கு கிழக்கு இணைப்பு என்று வருகிற பொழுது யாப்பில் என்ன சொன்னாலும் அந்த மக்கள் உள்ளூரில் இணங்கி போகிற பட்சத்தில் தான் உண்மையான ஒரு இணைப்பு சாத்தியப்படும். அல்லது பிரிந்து வாழ்வதாக இருந்தாலும் ஒருவரொருவரை ஏற்றுக்கொண்டு வாழ்ந்தாக வேண்டிய ஒரு தேவை இருக்கும் இல்லையா? அது முஸ்லிம்கள் அருகில் இருக்கிறார்கள் என்றால் தமிழர்களும் முஸ்லிம்களும் இணைந்து நாங்கள் ஏற்றுக்கொண்டு வாழ்கிறோம் என்கிற ஒரு சூழல் ஒன்று தான் சுமூகமான வாழ்வுக்கு இடம் கொடுக்கும்.
இல்லை இல்லை இல்லை, நான் தாய்க்கிறேன். இல்லை இல்லை, முடிக்கலை, நான் முடிக்கலை.
சொல்லுங்க, அந்த சுமூகமான வாழ்வு நிலை இருந்தால்தான் இந்த இணைப்பு என்று சொல்லக்கூடிய அத்தனையும் வந்து உண்மையில் யதார்த்தமாக இருக்கும்.
இப்போ நாங்கள் வந்து இப்போ மக்களோட மனநிலையை தான் இப்போ கதைக்கிறோம். இப்போ நாங்கள் வந்து இணைப்பை பற்றி சொல்ல வரல. இப்போ மக்களோட மனநிலை என்ன இருக்குன்றதான் என் கருத்து. ஆனால் வடகிழக்கு இணைப்பில் சிறிய சிக்கல்கள் இருக்குது. எப்படி சிக்கல் இருக்குன்னு சொன்னால், கிழக்கு முஸ்லீம்கள் மக்களை பொறுத்த மட்டும் இணைய விரும்ப மாட்டாங்க, நாங்கள் வடக்காடு இணைஞ்சு போக விரும்ப மாட்டாங்க. சிங்கள மக்களும் வடக்காடு இணைஞ்சு போக விரும்ப மாட்டாங்க. அப்போ பெரும்பான்மை வந்து கிட்டத்தட்ட தமிழாக்களை விட அங்கே தான் இருக்குது. அப்போ ஒரு சட்ட சிக்கல் அங்கே இருக்குது. ஆகவே இணைகிறதுக்கான வாய்ப்பு இப்போ நாங்கள் சொல்கிற டிஎன்ஏயோ மற்ற மற்ற தமிழாக்களோ எல்லாரும் சொல்கிற மாதிரி இணைஞ்சு போகும்ன்றது வந்து அது சாத்தியப்படக்கூடிய மாதிரி இன்றைய சூழல் அங்கே இல்லை. அங்கே முஸ்லீம் மக்கள் மத்தியில் இருக்கிற நிலப்பாடும் சிங்கள மக்கள் மத்தியில் இருக்கிற நிலப்பாடும் இணைஞ்சு போகிறதுக்கான வாய்ப்பு அங்கே வட கிழக்கு மாநிலத்தை பொறுத்த மட்டும் சாத்தியமில்லை. இப்போ இதில் சட்டங்கள் நுணுக்கங்கள் இதையாவது பாவிச்சு செய்ய வழிகிட்டால் அங்கே சிங்கள மக்கள் முஸ்லீம் மக்கள் மத்தியில், தமிழ் மக்கள் முஸ்லீம் மக்கள் மத்தியில் பெரும் முரண்பாடு ஏற்படும். இப்போ தமிழ் சிங்களாக்களுக்குள்ள ஏற்பட்ட முரண்பாடை விட இது ஒரு பாரிய ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தும் தமிழாக்களுக்குள்ளேயும் சிங்களாக்களுக்குள்ளேயும் இந்த இணைப்பு செய்வதனூடாக. அப்படி அதனூடாக இணைச்சு அவங்கள ஒன்றிணைக்கலாம்னு சொல்கிறது விஷயத்துக்கு இப்பத்திய சூழலில் அந்த மக்கள் இல்லை.
இப்போ மகேந்திரன் சொல்கிறது சரி. இந்த விஷயத்தை வந்து நாங்கள் வித்தியாசமாக தான் பார்க்கணும். என்னென்று சொன்னால், தனியாக நாங்கள் விரும்ப தமிழ் மக்களும் முஸ்லீம் மக்களும் சிங்களம் விரும்பினால் கூட இது இணைக்கப்படுற சாத்தியங்கள் இருக்கான்றது இன்னொரு கேள்வி இருக்குது. இது இணைக்கப்படக்கூடாது என்று சொல்லி தெற்கில் உள்ள அரசியல் சக்திகள் சிலது வந்து பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய சக்திகள் வந்து அப்படியும் யோசிக்கணும். என்ன அதில் முக்கியமான பிரச்சனை தான். அப்படி இந்த இணைப்பு வருமா இல்லையான்றது வர்றதுக்கான சாத்தியங்கள் மிக மிக குறைவாக தான் தெரியுது என்ன.
ம் ம்
ஆனால் அந்த கோரிக்கைன்ற அடிப்படையில் அதுக்கான நியாயம் என்னன்றதை பற்றி நான் இப்போ கதைக்கிறேன்.
ம்
அதை பற்றி நாங்கள் வந்து நம்ப வைக்கலாமா?
ம்
அதை பற்றி சிங்கள மக்களோட முஸ்லீம் மக்களோட வந்து மனம் திறந்து பேசலாமா?
ம்.
அது நீண்ட கால அடிப்படையில் எங்களோட மக்களின் நலன்களை பாதுகாக்கிறதுக்கு அது எந்த மாதிரி அனுகூலமாக இருக்கும் என்ற மாதிரியான கேள்விகளை தான் இப்போ நான் கேட்குறேன். இந்தியா யதார்த்தத்தில் நீங்கள் சொன்னால் சரி, ஒன்று முஸ்லீம் மக்கள் ஒரு தனி இனம் என்றது ஆல்மோஸ்ட் எல்லாரும் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய விஷயம். நடைமுறை, கலை, கலாச்சாரம், மற்றது இப்போ அரசியல் ரியாலிட்டி, அதுதான் உண்மை. ரெண்டாவது வந்து அங்கே வந்து அவர்களோட ஒரு மெஜாரிட்டியாக வந்து இன்றைக்கு வந்து ஒரு அரசியல் சமூக அரசியல் பலத்தோட கிழக்கு மாகாணத்தில் இருக்கிறார்கள்ன்றது. தமிழாக்கள்ன்ற கோரிக்கை வந்து கிழக்கு மாகாணத்தில் உள்ள தமிழாக்கள் பலவீனப்பட்டு விடுவார்கள் என்றதுதான் வடகிழக்கு இணைப்புன்ற கோரிக்கையே வருது. முதல் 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 இந்த வடகிழக்கு இணைப்புன்ற விஷயம், வடகிழக்கு இணைப்புன்ற விஷயம் வந்து வந்ததே வந்து முதல் விஜயச்சந்திரன் கூறிய போல வந்து இது வட குடியேற்றங்கள், குடிசன பரம்பல், மற்றது வடகிழக்கு புவியியல் தொடர்ச்சி வந்து துண்டாடப்பட்ட நிலைமை, இப்படியான இதில் வந்து கிழக்கு மாகாணத்து ஆட்களுக்கான ஒரு பாதுகாப்பும் அதோடு வந்து நாங்கள் ஒரு தொடர்ச்சியான இந்த குடியேற்றங்களை வந்து எதிர்கொள்ள, குடியேற்றம் ஒரு இன ஒடுக்குமுறைக்கான ஒரு ஆயுதமாக பாவிக்கப்படுகிறது என்ற ஒரு எங்கட பெர்செப்ஷன், எங்கட கிரகித்தல் தான் அந்த வடகிழக்கு இணைப்புன்றதை வலியுறுத்தினது. அது அன்றைக்கு வலியுறுத்தின அந்த வலியுறுத்தல் வந்து நெடுகலின் அரசியலில் எதுவுமே நிரந்தரமாக இருக்காது. கோரிக்கைகள் இப்போ இருக்கிற கோரிக்கைகள் வந்து அன்றைய யதார்த்தங்களுக்கு ஏற்ப மாறிக்கொண்டு போகும். என்ன இன்றைக்கு இந்த கோரிக்கை ஒன்று இருக்குது. இதை பற்றி இப்போ நான் நினைக்கிறேன், இந்த நாங்கள் மற்ற விஷயங்களில் கதை செல்லுமாக இப்போ வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு கருத்து ஊடாட்டம் ஒன்று இருக்குது, ஈடுபட்ட ஒரு கருத்து கலந்துரையாடல் இருக்குது. இந்த விஷயந்தான் நேயர்களுக்கும் வந்து பல கேள்விகளை கொடுத்துருக்கோம். எல்லாரும் வந்து நாங்கள் சொல்கிறோம் தானே, வடகிழக்கு இணைப்பு வேணுமா வேண்டாமா, சமஷ்டி வேணுமா வேண்டாமான்ற அந்த பைனரி
இப்போ நீங்கள் ஒரு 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 மொடரேட்டான அரசியலை அல்லது இப்போ இருக்கக்கூடிய நிலையில் ஒரு மிதவாத அரசியலை முன்னெடுக்கிறோம், எல்லா என்கேஜ்மெண்ட்ஸும் செய்ய வேண்டும் என்கிற நிலைப்பாட்டில் நீங்கள் இருக்கிற அதே நிலைப்பாட்டில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு இருக்கிறது என்றால் அது வடக்கு கிழக்கு இணைப்பு என்கிற விடயத்தில் இன்னும் அது பேசிக்கொண்டிருக்கிறது. இங்கே இர்ஃபான் சொல்வதாக இருந்தால் என்ன, மகேந்திரன் சொல்வதாக இருந்தால் என்ன, ஒட்டுமொத்தமான கருத்துக்களை பார்க்கிற பொழுதும் நடைமுறை சாத்தியமில்லாத ஒரு விடயத்தை தமிழ் தேசிய கூட்டமைப்பு மீண்டும் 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 ஏன் சொல்கிறது என்று நினைக்கின்றீர்கள்?
இல்லை. ரெண்டு விஷயம் தினேஷ். இப்போ நாங்கள் இந்த லேபிள் அப்ஜெக்டிவ்ஸும் வந்து ஒரு ப்ராப்ளமாக இருக்குது. இல்லை மொடரேட்ன்றா என்ன மொடரேட்ன்றது மிதவாத அரசியல்ன்றது நாங்கள் கருத்துக்களை தானே இந்த கருத்துக்களை பேச
சரி, அந்த லேபிளை விட்டுட்டு பேசினாலும் ஏன் அந்த கருத்தை மீண்டும் மீண்டும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு சொல்கிறது என்று நினைக்கிறீர்கள்?
தமிழ் தேசிய கூட்டமைப்பார் தான் அதற்கான மறுமொழியை சொல்ல வேணும். தமிழ் தேசிய கூட்டமைப்பு நாங்கள் எங்களை பொறுத்தவரை நாங்கள் நினைக்கிறோம் வந்து அந்த கோரிக்கை வந்து இன்றைக்கும் தமிழ் பேசும் மக்களுடைய பாதுகாப்பு தொடர்பாக ஒரு அர்த்தமுள்ள கோரிக்கை தான். அது பற்றிய பாதுகாப்பு தொடர்பான ஏற்பாடுகள் வந்து ஆராயப்பட வேணும். அதான் மீண்டும் மீண்டும் இந்த எங்களோட நிலங்கள் பறிக்கப்படுற குடியேற்ற நிலைமைகளை இதை நிப்பாட்டுற ஒரு வழிமுறைகள் என்ன என்பது வந்து ஆராயப்பட வேண்டும் என்றால் இன்றைய அபிலாசைகள் என்று ஒரு பிரதிபலி பார்த்து நாங்கள் அதை சொல்கிறோம். அதே நேரத்தில் வந்து இது கடைசி வரைக்கும் ஒரு முஸ்லீம் மக்களின் விருப்பம் இல்லாமல் தமிழ் முஸ்லீம் தலைவரோட தமிழ் தலைவர்கள் கதைச்சாலும் சரி, மக்களுக்கு மக்களான கலந்துரையாடலாக இருந்தாலும் சரி, அந்த விருப்பம் இல்லாமல் நடைபெற முடியாது. அவர்களின் இந்த நியாயங்கள் எல்லாருக்கும் விளங்க வேணும். கடந்த கால அனுபவங்கள், அவைன்ற கிரகித்தல்கள், அதுகளிலிருந்து அவைன்ற நியாயம் வருகிறது. ஆனபடியால் தான் எங்களோட பிரேரணை, நாங்கள் கொடுத்த பிரேரணை வந்து 3 ஆப்ஷன்களை சொன்னோம்னு சொன்னோம். ஒன்று, தென்கிழக்கு அழகாக அவர்கள் இருப்பதற்கான ஏற்பாட்டை செய்கிறது. அதே நேரத்தில் வந்து இர்ஃபான் சொன்ன மாதிரி தொடர்பில்லாமல் இருக்கிற அம்பாறை மாவட்டத்தில் இருக்கிற கிராமங்கள் இருக்குது தானே, ஆலையடி வேம்பு, தம்பிலுவில், திருக்கோவில் போன்ற அப்படியான அம்பாறை மாவட்டத்துக்குள்ளேயே வரக்கூடிய தமிழ் பிரதேசங்கள் கிழக்கு மாகாணத்தோடையோ இல்லை இணைந்த வடகிழக்கு மாகாணத்தோடையோ இயங்கக்கூடியதாகவும், அதே நேரத்தில் வந்து கிண்ணியா, இங்கே திருகோணமலையில் எருக்கலம்பட்டி போன்ற இடங்களில் இருக்கக்கூடிய முஸ்லீம் மெஜாரிட்டி பிரதேசங்கள் வந்து இந்த இணைந்த தென்கிழக்கு அழகோட வந்து ஒரு பாண்டிச்சேரி மாதிரியான ஒரு ஏற்பாட்டை செய்து இயங்கக்கூடிய இப்படி பல சிக்கலான வழிமுறைகளை நாங்கள் யோசிக்கலாம்.
யோசித்திருக்கிறோம். இந்த இடத்தில் நாங்கள் தொடர்ச்சியாக பேசுவோம். நீங்கள் சொன்ன அந்த விடயத்தில் பல விடயங்களில் பேசப்பட்டு இருக்கிறது. உண்மையில் பிட்டும் தேங்காய்ப்பூ போன்றும் இணைந்திருந்த இந்த சமூகத்துக்கிடையில் ஏற்பட்டிருக்கிற வேறுபாடுகள் வெறுமனே மன்னிப்பு கேட்பதன் ஊடாக ஓய்ந்து விடுமா? அல்ல அதனை தாண்டி செயல் வடிவில் நீண்டகால நோக்கில் மிகவும் உணர்வுபூர்வமாகவும் ஆரோக்கியமாகவும் இரண்டு சமூகங்களும் அடுத்த சமூகத்தை நோக்கி செயற்படுகிற பொழுது மட்டும்தான் ஒரு நிஜமான புரிதல் ஏற்படும் என்கிற ஒரு கருத்தும் இங்கே முன்வைக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக பேசலாம், காத்திருங்கள். சிறிய ஒரு விளம்பர இடைவேளைக்கு பின்னர் சந்திப்போம்.
ஒற்றுமை ஒரே இலக்கு. வார்த்தையின் வாழ்.